Greatest of all time அப்படிங்கிற படத்தில் வந்து விஜய்க்கு தங்கச்சி கேரக்டரில் யாரை நடிக்க வைக்கலாம் அப்படிங்கிற மிகுந்த குழப்பத்துக்கு உள்ளாயிருந்தார் நம்ம இயக்குனர் venkat prabhu. ஏன்னா பல படங்களில் விஜய்க்கும் அவருடைய தங்கச்சி கேரக்டருக்கும் பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு பாண்ட் இருக்கும். அது வந்து எல்லா படத்தையும் எடுத்துக்கலாம், கிட்டத்தட்ட அவருடைய வெற்றி படங்கள் முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்கும். கில்லி அப்படிங்கிற படத்தில் பார்த்தீங்கன்னா தங்கச்சியோட காமெடி பண்ணி பயங்கரமாக அலப்பறை பண்ணியிருப்பார். இன்னொரு பக்கம் திருப்பாச்சி படத்தில் தங்கச்சியோட ரொம்ப அதிகமான பாசம் வைத்து பார்த்தீங்கன்னா அந்த பாச பிணைப்பு எந்த அளவுக்கு போகுது அப்படிங்கிறதையும் காட்டியிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து இன்னும் சொல்லப்போனால் துப்பாக்கியில் கூட தங்கச்சி சென்டிமெண்ட் வச்சு செம்மையான ஒரு ஆக்ஷன் பிளாக்கை நம்ம முருகதாஸ் பண்ணியிருப்பார். அதற்கு முன்னாடி வேலாயுதம் படமே பார்த்தீங்கன்னா தங்கச்சி சென்டிமெண்ட்டை மையமாக கொண்டது தான். ஸோ அப்படிப்பட்ட vijay படத்தில் தங்கச்சி அப்படின்னு ஒரு கேரக்டர் வந்துட்டாவே அது நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய அளவில் எஃபோர்ட் போட்டே ஆகணும். மக்கள் அந்த அளவுக்கு கூர்ந்து கவனிப்பாங்க அந்த கேரக்டர் அப்படிங்கிறத உணர்ந்த நம்ம venkat prabhu பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் தங்கச்சி கேரக்டரில் நம்ம லவ் டுடே புகழ் இவானாவை தான் நடிக்க வைக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தார். அதுக்கப்புறம் இவானா வந்து செட் ஆக மாட்டாங்க அப்படின்னு முடிவு பண்ணி வேறு சில ஹீரோயின்ட்டே போயிருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா leo படத்தில் எப்படி நம்ம ஃப்ளாஷ்பேக்கில் மடோனா செபாஸ்டியன் விஜய்க்கு தங்கச்சியாக நடித்தாங்களோ அதே மடோனா செபாஸ்டியனையும் இதில் நடிக்க வைக்கலாமா அப்படிங்கும்போது இந்த கேரக்டர் ஒரு ஸ்கூல் பொண்ணு அப்படிங்கிறதால மடோனா செபாஸ்டியன் வந்து பொருத்தமாக இருக்க மாட்டாங்க அப்படின்னு முடிவு பண்ணிட்டாரு. ஸோ இப்போ யாரை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அதாவது தமிழ் சினிமாவில் மிகச்சிறந்த ஒளிப்பதிவாளர் அப்படிங்கிற பேரை வாங்கி இன்றைக்கி பாலிவுட்டில் நம்பர் 1 வரிசையில் இருக்க ஒளிப்பதிவாளர் மணிகண்டனோட மகள் அபியுக்தா அப்படிங்கிற பெண்ணை தான் வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க. அவங்க வந்து ஒரு பரதநாட்டிய நடன கலைஞர். ஸோ மணிகண்டனை பற்றி இங்கே யாருக்கும் பெருசாக தெரியாது. கோபக்கார கேமராமேன், ரொம்ப ஸ்ட்ரிக்டானவர் அப்படிங்கிற பேரை தமிழ் சினிமாவில் இருக்கும்போதே வாங்கியவர். இன்னும் சொல்லப்போனால் அவர் அன்னியன் படத்தில் வந்து அவர் தான் ஃபஸ்ட்டு சினிமாட்டோகிராஃபராக நம்ம சங்கர் அவர்கள் சூஸ் பண்ணியிருந்தார். ஆனால் சங்கருக்கும் அவருக்குமே முட்டிக்கிடுச்சு அப்படின்னாலேயே அதுக்கப்புறம் ரவிவர்மன் உள்ள வந்தார். ஸோ அப்படிப்பட்ட மணிகண்டன் அவர்கள் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு, பாலிவுட்டில் நம்பர் 1. ஸோ அப்படிப்பட்ட அவருடைய மகள் சினிமாவில் அதுவும் விஜய்க்கு தங்கச்சியாக நடிக்கிறாங்க அப்படிங்கும்போதே அந்த கேரக்டர் எப்படிப்பட்ட கேரக்டராக இருக்குங்கிற ஆர்வம் ரசிகர்களுக்கு இயல்பாகவே தொத்திக்கிச்சு.